வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் ஒன்று நாள் இருபத்து மூன்று வியாழக்கிழமை, நவம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். அரங்கூர் கிராம வளர்ச்சி குழுவின் நவம்பர் மாத செயல் திட்டம். ஒன்று, நவம்பர் ஆறு மதியம் மூன்று மணி அளவில் அரங்கூர் கிராம ஊராட்சியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரை நேரில் சந்தித்து பள்ளியின் சுகாதாரம் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக கலந்து பேசுதல். இரண்டு, கிராம தன்னார்வலர்களுக்காக இணைய வழி சந்திப்பு. தன்னார்வலர்கள் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்வது எப்படி என்று பேசப்படும். மூன்று, நவம்பர் பதினான்கு காலை பத்து மணிக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் தொடர்பாக வங்கிக்கு சென்று பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு மகப்பேறு உதவித்தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதனை உறுதி செய்தல். நான்கு, நவம்பர் இருபது காலை பதினோரு மணிக்கு மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சென்று அங்கன்வாடி தேவைகள் குறித்து துறை சார்ந்த அலுவலரிடம் மனு வழங்குவது. ஐந்து, அங்கன்வாடி பயிலும் குழந்தைகளுக்கு தன்னார்வலர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் உதவியுடன் பொருட்கள் வழங்குவது. ஆறு, அங்கன்வாடி செல்லும் வயதில் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களை நேரில் சந்தித்து குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்ப சொல்லியும் அதன் அவசியம் குறித்தும் பேசுதல். ஏழு, தன்னார்வலர்கள் கிராம ஊராட்சியுடன் இணைந்து நர்சரி தொடர்பான பணிகள் செய்வது. எட்டு, நியாய விலைக்கடை அலுவலரை சந்தித்து பொதுமக்கள் தேவைகள் குறித்து கலந்து பேசுவது என பல்வேறு பணிகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக அரங்கூர் கிராம வளர்ச்சி குழு தலைவர் திரு ராஜா தெரிவித்தார். மிக சிறப்பாக கிராம வளர்ச்சி குழுவை வழிநடத்தி செல்லும் திரு ராஜா அவர்களுக்கு கிராம கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நவம்பர் பதினொன்று உலகளாவிய ஒரு நிமிட அமைதிக்கான போஸ்டரை நல்லூர் வட்டத்தின் டிஜிட்டல் பணிகளை கவனித்து வரும் வாசு இன்று வெளியிட்டார். சிறப்பாக வடிவமைத்தமைக்கு நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
சமூக நல்லிணக்கம், அறிவார்ந்த சமூகம். இதை பயிற்சியாக்கி பழக்கமாக்கிட செய்யும் நல்லூர் வட்டத்தின் வார கூடுதல்கள். காஞ்சிபுரத்தில் வேதாச்சலம் நகர் பூங்கா வார கூடுதல் நற்சமூகத்தை உருவாக்குவதில் சாதனை படைத்து வருகிறது. இந்த வார கூடுதலில் நம்பிக்கை வைத்து அரசு பள்ளி லட்சிய ஆசிரியை உஷா தொடர்ந்து நடத்துவதில் உறுதி காட்டி வருவதால் அதில் கலந்து கொண்டு வரும் மூத்த குடிமக்கள் தனிமையை மறந்து சமூகமாக அன்பை பகிர்கிறார்கள். இவர்களில் பலர் கண்தானம் செய்ய உறுதியேற்றது சமூக உணர்வின் வெளிப்பாடு. இவர்கள் இதை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள உஷா அவர்களது வேண்டுகோளுக்கிணங்க அகர்வால் கண் மருத்துவமனையின் டெக்னீஷியன் மங்கள்ராஜ் அவர்கள் வார கூடுதல் நடைபெற்று வரும் உஷா அவர்களது வீட்டிற்கே வந்து கண்தானம் பற்றிய முழு விளக்கம் அளித்ததால் அவர்கள் அனைவரையும் சமூக உணர்வு, ஒற்றுமை மட்டுமல்ல அறிவார்ந்தவர்களாகவும் இந்த வார கூடுதல் உருவாக்கி வருவது கண்கூடு.
சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு இருக்குது, ஒரு சாப்பாடு கேட்குறாங்க, நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறோமா? அது பேர் தான் தானம். அதேமாரி நம்ம உயிர் போயிடுச்சு, இறந்துட்டு நம்ம பாடி என்ன பண்ணுவாங்க, ஒன்று புதைப்பாங்க, இல்லை வேஸ்ட்டாக தான் போக போகுது. அப்போ நம்ம உபயோகப்படுற பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறது தான் தானம். அதில் நம்ம மெயின் ஆர்கன் அது. நம்ம நம்ம எது எப்படி நம்ம ஒரு பொருளை எப்படி பார்க்குறோம், எதால் பார்க்குறோம்? ஐஸில் பார்க்குறோமா? அந்த ஐஸு நம்ம இன்கேஸ் எப்படி எப்படி சொல்கிறது தெரியல, நம்ம டெத் ஆகிட்டுனா வேற ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். இப்போ எப்படி நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லாதவங்க கொடுத்தோம், அது மாதிரி அந்த கண் பார்வை இல்லாதவங்களுக்கு அந்த கண்ணை நம்ம கொடுக்கலாம். கொடுத்தா நம்ம இல்லைனாலும் இன்னொருத்தவங்க நாலு பேர் பார்ப்பாங்க.
லட்சிய ஆசிரியை உஷா மற்றும் அவரது கணவர் அசோக்குமார் அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தமிழகம் நெடுகிலும் ஒரு நிமிட அமைதிக்கான விழிப்புணர்வு ஊர்வலம் நவம்பர் பதினொன்று பதினோரு மணி பதினோராவது நிமிடத்தில் உலக அமைதிக்காக உலகம் நெடுகிலும் ஒரே நேரத்தில் ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கவிருப்பதை முன்னிட்டு நவம்பர் ஒன்பது ஞாயிறு அன்று தமிழக மாவட்டங்களில் விழிப்புணர்வு ஊர்வலத்திற்கு திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் நல்லோர் வட்டம் ஏற்பாடு செய்துள்ளது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உலக அமைதி ஊர்வலம் நவம்பர் ஒன்பது காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை பேருந்து நிலையம் அருகிலுள்ள கல்பனா கிரவுண்டில் தொடங்கி குடைத்திடல் காவல் நிலையம் அருகில் நிறைவடையும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் தாலுகா அலுவலகத்தில் காலை பத்து மணிக்கு தொடங்கி பதினொன்று ஐந்து மணிக்கு உப்பு சத்தியாகிரக நினைவு கட்டிடத்தில் நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து பதினொன்று பதினோரு மணிக்கு ஒரு நிமிட அமைதி அங்கு கடைபிடிக்கப்படும். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஏழு ஒன்று மூன்று ஆறு நான்கு மற்றும் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு நான்கு எட்டு நான்கு ஆறு. மயிலாடுதுறையில் காலை ஏழு மணிக்கு காவல் நிலையம் அருகிலுள்ள காந்தி சிலையில் தொடங்கி கிட்டப்பா அங்காடியில் நிறைவு பெறும். தொடர்புக்கு ஏழு மூன்று ஐந்து எட்டு ஐந்து ஐந்து இரண்டு எட்டு மூன்று எட்டு. வேலூர் நவம்பர் எட்டு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு வேலூர் கோட்டை காந்தி சிலையில் தொடங்கி கோட்டை காந்தி சிலையில் நிறைவு பெறும். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
உலக அமைதியை நோக்கி ஒரு நிமிட அமைதி இன்று பதினொன்று பதினோரு மணிக்கு இணைய வழியாக நடைபெற்ற உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதோடு டி கள்ளிப்பட்டி பெரியகுளம் தேனி மாவட்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு நிமிட அமைதி. காஞ்சிபுரம் மாவட்டம் மாரியம்மன் நகர் அரசு பள்ளி மாணவர்கள், தேனி மாவட்ட பொறுப்பாளர் சச்சில் துரை, உலக அமைதி துறை பால் பாண்டி ஆகியோர் மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி அவர்களுடன் ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தனர்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.